எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது அனைவருக்குமே பயன் தரக்கூடிய ஒரு முக்கியமான பதிவு. இன்றைய நாள் நமக்கு வெள்ளிக்கிழமை, வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய சந்திர தரிசனமும் கூட. இப்படிப்பட்ட இந்த அற்புதமான நன்னாள் அன்னைக்கு நம்ம சந்திர தரிசனம் அனைத்துமே செய்து முடிச்சதுக்கப்புறமா தொடர்ந்து வரக்கூடிய சுக்ரஹோரை நேரத்தில் எந்த ஒரு குறிப்பிட்ட பொருளை வாங்கி நம்ம வீட்டு பூஜை அறையில் வைத்து வழிபடணும், அதை கொண்டு எப்படி தீபம் ஏற்றணும் அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களையும் தான் தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவை முழுமையாக பாருங்கள், அப்போ தான் நான் சொல்ல வர தகவல்கள் எல்லாமே உங்களை முழுமையாக வந்தடையும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
நமக்கு இந்த வருடத்தினுடைய முதல் சந்திர தரிசனமானது இன்றைய தினம் நமக்கு சேர்ந்திருக்கு இல்லைங்களா? அப்படி அந்த வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய சந்திர தரிசனத்தை மாலை ஆறே கால்லேருந்து ஆறே முக்கால்குள்ள மேற்கு திசையை பார்த்த மாதிரி நின்று சந்திரனை தரிசிப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. நிறைய பேர் கையில் பச்சரிசி, வெல்லம், ஒரு ரூபாய் நாணயம், ஒன்று துண்டு பச்சை கற்பூரம், துளசி இது எல்லாமே சேர்த்து வைத்து வணங்குவது அப்படிங்கிறத செய்வாங்க. எப்படி எந்த முறையில் நீங்கள் வணங்கலாங்கிற யோசனை இருக்கோ, இல்லை சாதாரணமாகவே நீங்கள் சந்திரனை தரிசிப்பது அப்படிங்கிறது இன்றைய தினம் நம்ம மேற்கொண்டோம் அப்படின்னு சொன்னாலே கோடான கோடி கடன் பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுதும் அது அனைத்துமே தீர்வதற்குண்டான அருள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. அதனால இந்த ஒரு புண்ணிய நாளை நம்ம தவற விட்டுற வேண்டாம்.
எல்லா விதமான தோஷங்களையும் சாபங்களையும் போக்கி நமக்கு செல்வ வளத்தை பெற்றுத்தரக்கூடிய சந்திர தரிசனமாக தான் இந்த ஒரு குறிப்பிட்ட நன்னாளானது பார்க்கப்படுது. அதனால எத்தனை வேலைகள் இருந்தாலும் சரி, அதை நீங்கள் ஒதுக்கி வச்சுட்டு இந்த குறிப்பிட்ட நேரத்தில் நீங்கள் சந்திரனை தரிசிப்பது அப்படிங்கிறத செய்திருங்க. நமக்கு ஒரு சில நேரங்களில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சந்திர தரிசனம் சரிவர தெரியல அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? அப்படி அந்த மாதிரி தெரியல அப்படின்னு சொன்னால் கூட மேற்கு திசையில் நமக்கு ஒளி வரக்கூடிய இடத்துல நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கூட போதும், கண்டிப்பாக அந்த இடத்துல தான் சந்திரன் மறைந்திருப்பார் அப்படிங்கிறதால இந்த ஒரு விஷயத்தை செய்துக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் போன மாதம் இதுக்கு முந்தின மாதம் போட்ட பதிவுகளில் வந்து சந்திர தரிசனத்தை பார்க்க முடியல, ஒன்றுமே தெரியல அப்படின்னு சொன்னீங்க. அதனால் இந்த ஒரு முயற்சியும் நீங்கள் கண்டிப்பாக செய்து பாருங்கள். இப்போ சந்திர தரிசனம் எல்லாமே பார்த்தாச்சு. நீங்கள் அடுத்தபடியாக அதை தொடர்ந்து வரக்கூடிய சுக்ரஹோரை நேரம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த இரவு எட்டு டு ஒன்பது அப்படின்னு சொல்லக்கூடிய நேரத்தை தான் சுக்ரஹோரை நேரம் அப்படின்னு சொல்லுவோம். அப்படி அந்த நேரத்தில் நம்ம இப்போ நான் சொல்லக்கூடிய ஒரு குறிப்பிட்ட பொருளை நீங்கள் வாங்கி அதை நம்ம வீட்டு பூஜை அறையில் மகாலட்சுமி தாயாருடைய படத்திற்கு முன்பாக வைத்து தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறத செய்யணும். மகாலட்சுமி தாயார் விரும்பி வசிக்கக்கூடிய பொருட்கள் அப்படின்னு சொல்லி ஒரு சிலது இருக்கு இல்லைங்களா? அப்படி அந்த பொருட்களை நமக்கு எல்லா விதமான நன்மைகளையும் பெற்றுத்தரக்கூடிய விதத்தில் அமையக்கூடிய ஒன்று தான் வெல்லம். அச்சு வெல்லம் அப்படின்னு சொல்லி விற்கிறாங்க இல்லைங்களா? ஒன்று அச்சு வெல்லம் வாங்கிக்கோங்க, இல்லை பொடித்த வெல்லம் நீங்கள் வீட்டில் புதுசாக வைத்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது கூட நீங்கள் அதை பயன்படுத்தி தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது செய்துக்கலாம். இல்லை ஒருவேளை நீங்கள் புதுசாக தான் வாங்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது சந்திர தரிசனத்தை முடிச்சிருங்க. பக்கத்தில் கோவில்கள் இருக்குது அப்படின்னு சொன்னால் போயிட்டு வரலாம். இல்லை உங்களுக்கு நேர பற்றாக்குறையாக இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்கள் வீட்டில் இருந்துட்டு எட்டு டு ஒன்பது அப்படின்னு சொல்லக்கூடிய நேரத்தில் நீங்கள் கண்டிப்பாக வெல்லம் இல்லைனா பொடித்த வெல்லம், அச்சு வெல்லம் எது உங்களுடைய விருப்பமோ அதுக்கேற்றாற் போல் பார்த்து வாங்கிடுங்க.
வாங்கிட்டு அதை நீங்கள் கொண்டு வந்து வீட்டோட பூஜை அறையில், இப்போ அச்சு வெல்லம் அப்படின்னு சொன்னாக்கா ஒரு கண்ணாடி கிண்ணத்துக்கு மேலேயோ இல்லை வெற்றிலைக்கு மேலேயோ அச்சு வெல்லத்தை வச்சுட்டு லேசாக நடுவில் ஒரு குழி மாதிரி நம்ம நெய் ஊற்றுறதுக்கு அளவாக வர மாதிரி ஒரு சின்ன குழி மாதிரி நீங்கள் எடுத்துட்டு அதுக்கப்புறமா அதில் திரி விட்டு தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறத செய்யணும். இதே நீங்கள் பொடித்த வெல்லம் வாங்கியிருக்கிறீங்க இல்லை உருண்டை வெல்லமாக இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது உருண்டை வெல்லத்தை நீங்கள் கொஞ்சமாக ஒன்றா ரெண்டாக பொடிச்சிட்டு அதை ஒரு கிண்ணத்தில், கண்ணாடி கிண்ணத்துலையோ இல்லை பூஜைக்கு உண்டான கிண்ணத்துலையோ போட்டுட்டு அதுக்கு மேலே நீங்கள் அகல் தீபத்தில் நெய் விட்டு ஏற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். பொதுவாக வெள்ளிக்கிழமை நாட்களில் மாலை ஆறு மணிக்கு நம்ம உப்பு தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறத செய்வோம். அப்படி அந்த உப்பு தீபத்தை ஏற்றி வழிபாடு அனைத்துமே மேற்கொள்வதோடு சேர்த்து இன்றைய நாள் நமக்கு சந்திர தரிசனமும் வரக்கூடிய காரணத்தால் சந்திரனை தரிசனம் அனைத்துமே செய்துட்டு தொடர்ந்து வரக்கூடிய எட்டு டு ஒன்பது அப்படின்னு சொல்லக்கூடிய நேரத்தில் இப்போ நான் சொன்ன தீபத்தை ஏற்றணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் சூழ்ந்திருக்கக்கூடிய எல்லா விதமான செல்வத்தடைகளும் விலகும். கடன் தீரணும் அப்படின்னு சொன்னாலும் சரி, இல்லை ஏதாவது ஒரு சில பிரச்சனைகளை சிக்கி தவிக்கிறீங்க அதுலேருந்து விடுபடணும் அப்படின்னு சொன்னாலும் சரி, இந்த தீபமானது கண்டிப்பாக நமக்கு ஏற்றி வழிபாடு மேற்கொள்ளும் பொழுது கை கொடுக்கும். தீப ஜோதியில் எழுந்தருளக்கூடிய மகாலட்சுமி தாயார் நம்ம எந்த ஒரு கோரிக்கையை நிறைவேறணும் அப்படிங்கிறதுக்காக மன்றாடி வழிபாடு மேற்கொண்டோமோ அந்த கோரிக்கை நிறைவேறுவதற்குண்டான அருளை வழங்குவாங்க அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. அதனால கட்டாயமாக இப்போ நான் சொன்ன விஷயத்தை நீங்கள் தவறாமல் செய்துக்கோங்க. இப்படி நீங்கள் செய்வதோடு மட்டும் இல்லாமல் இந்த வெல்லத்துக்கு பக்கத்துலேயே ஒரு கிண்ணத்தில் நான் சொல்லக்கூடிய பொருட்களை போட்டு வச்சுட்டு அதை நீங்கள் வீட்டோட பீரோவில் வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இல்லை பணம் எங்கே வைப்பீங்களோ அந்த இடத்துல இந்த பொருட்களை சேர்த்து வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கணும். பூஜைக்குண்டான தட்டு இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த தட்டு எடுத்துட்டு அந்த தட்டில் நான் சொல்லக்கூடிய பொருட்கள் எல்லாத்தையுமே வரிசையாக சேர்த்துக்கோங்க. விரலி மஞ்சள், குண்டு மஞ்சள் எது உங்கள்கிட்ட இருக்கோ அதை நீங்கள் ஒன்று அப்படிங்கிற எண்ணிக்கையில் சேர்த்துக்கணும். அது கூட கொஞ்சமாக குங்குமத்தையும் சேர்த்துட்டு இது கூட ஒரு குறிப்பிட்ட தொகை வைப்பது அப்படிங்கிறத செய்யலாம். பதினொன்று ரூபாயும் வைக்கலாம், ஐம்பத்தோரு ரூபாயும் வைக்கலாம், நூற்றி ஒரு ரூபாயும் வைக்கலாம். உங்களுடைய விருப்பம் தான். ஒரு குறிப்பிட்ட தொகையை மட்டும் நீங்கள் கட்டாயமாக வச்சுருங்க. அது கூட ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தையும் வெள்ளை மொச்சை இருக்குது பார்த்தீங்களா, அதை இருபத்தி ஏழு அப்படிங்கிற எண்ணிக்கையிலையும் சேர்த்துடணும். இப்படி இந்த பொருட்களை சேர்த்ததுக்கு அப்புறமா வாசனையுள்ள மலர்கள், மல்லிகையோ முல்லையோ எது உங்களுக்கு கிடைக்குதோ அந்த வாசனையுள்ள மலர்களை கொண்டு அந்த இரவு எட்டு டு ஒன்பது அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சுக்கிரஹோரை நேரத்தில் சுக்கிர பகவானை மனதில் நினைத்து அவருக்குண்டான காயத்ரி மந்திரத்தை சொல்லி அர்ச்சிப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. மகாலட்சுமி தாயாருடைய படத்திற்கு முன்பாக பூக்களை கொண்டு அர்ச்சிப்பது அப்படிங்கிறத செய்திடணும். இப்படி இந்த பொருட்கள் அனைத்தையுமே வைத்து நம்ம இந்த வெள்ளை தீபத்தையும் ஏற்றி வழிபாடு மேற்கொள்ளும் பொழுது கண்டிப்பாக நமக்கு சுகபோகமான வாழ்வை அருளக்கூடிய விதத்தில் சுக்கிர பகவான் அருள் புரிவார் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. எப்பேற்பட்ட கஷ்டமான சூழ்நிலையில் இருந்தாலும் சரி அதுலேருந்து விடுபடணும் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள், இல்லை ஏதாவது ஒரு விதத்தில் பணத்தடைகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது, வீட்டில் சேமிப்பு அப்படிங்கிறதே இருக்க மாட்டேங்குது, ஏதாவது ஒரு சில செலவுகள் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் கண்டிப்பாக இந்த நன்னாள் அன்னைக்கு நம்ம மேற்கொள்ளக்கூடிய இந்த ஒரு வழிபாடானது கட்டாயமான பலன்களை பெற்றுத்தரும். சரி, இந்த பொருட்களை வைத்து வழிபட்டாச்சு, அடுத்தபடியாக இதை என்ன செய்யணும் அப்படிங்கிற சந்தேகம் வரும் இல்லைங்களா? இந்த பொருட்கள் அனைத்தையுமே நீங்கள் முடிச்சாக தயார் செய்து நீங்கள் வீட்டோட பணப்பெட்டியில் வைப்பது அப்படிங்கிறது செய்யணும். சாதாரணமாக நிறைய பேர் வெள்ளிக்கிழமை நாட்களில் பணப்பெட்டியில் வந்து ஒரு சில பொருட்களை சேர்த்து வைப்பது, ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம் இந்த மாதிரி நல்ல வாசனையுள்ள பொருட்களை சேர்த்து வைப்பது அப்படிங்கிறது செய்வோம். அப்படி அந்த வாசனையுள்ள பொருட்களோடு சேர்த்து இந்த ஒரு குறிப்பிட்ட முடிச்சையும் வைக்கணும்.
நமக்கு ஏதாவது ஒரு சில தருணங்களில் பணம் சேமிப்பாகுது, ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு பணத்தடைகள் விலகுவதற்குண்டான பணவரவு ஏற்பட்டது அப்படின்னு சொல்லும் பொழுது, அதாவது இந்த முடிச்சை நீங்கள் தயார் செய்து வைத்து பண சிக்கல்கள் தீர்வதற்குண்டான வாய்ப்பு அமையுது அப்படின்னு சொல்லும் பொழுது, அதில் இருக்கக்கூடிய அந்த வெள்ளை மொச்சை இருக்குது பார்த்தீங்களா, அந்த முடிச்சில் இருக்கக்கூடிய வெள்ளை மொச்சையை வந்து நீங்கள் ஊற வைத்து பசுமாடுகளுக்கு உணவாக பச்சரிசியோடு சேர்த்து உணவாக வழங்குவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். அதில் இருக்கக்கூடிய தொகையை பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்துக்கு போயிட்டு பெருமாளுடைய உண்டியலில் சேர்ப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்படி நம்ம இந்த குறிப்பிட்ட விஷயத்தை செய்யும் பொழுது கண்டிப்பாக நம்ம வீட்டில் என்றென்றைக்குமே பணத்தடைகள் ஏற்படாத வண்ணம் மகாலட்சுமி தாயாரும் சுக்கிர பகவானும் அருள் புரிவாங்க அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. அதே மாதிரி வெள்ளை தீபத்துக்காக பயன்படுத்தின வெல்லத்தை என்ன செய்யணும் அப்படிங்கிற சந்தேகம் வரும் இல்லைங்களா? அந்த வெல்லத்தை நீங்கள் அப்படியே வைத்திருந்து எப்பெல்லாம் நீங்கள் பசுமாடுகளுக்கு உணவு வைப்பீங்களோ அந்த பசுமாடுகளுக்கு உணவு வைக்கும் பொழுது அந்த பொருட்களோடு கொஞ்சம் வெல்லத்தையும் சேர்த்துக்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. அதே மாதிரி இந்த குறிப்பிட்ட வழிபாடை வந்து நம்ம இரவு எட்டு டு ஒன்பது அப்படின்னு சொல்லக்கூடிய நேரத்தில் மட்டும்தான் செய்யணும். இதை நல்லா நீங்கள் ஞாபகம் வச்சு அதுக்கேற்றாற் போல் செய்துக்கோங்க. எளிமையான வழிபாடு முறை தான். அற்புதமான சேர்க்கை வரக்கூடிய நாளன்னைக்கு நம்ம செய்யும் பொழுது மகத்தான பலன்கள் கிடைக்கும். சந்திர தரிசனத்தை தொடர்ந்து வரக்கூடிய சுக்ரஹோரை நேரம் அப்படிங்கிற அந்த அமைப்பானது நமக்கு அரிதாக தான் வரும். அப்படிங்கிறதால அந்த அரிதாக வரக்கூடிய நாளை நம்ம தவற விடாமல் சரியாக பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னு சொன்னாலே போதும், நம்ம வாழ்க்கையில் கஷ்டம் அப்படிங்கிற அந்த பேச்சுக்கே இடம் இருக்காது. பண கஷ்டமாக இருக்கட்டும், மன கஷ்டமாக இருக்கட்டும், இல்லை வேறு ஏதாவது ஒரு சில துன்பங்களை சிக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது கூட அது அனைத்துலேருந்துமே விடுபட்டு இனி நம்மளுடைய வாழ்க்கை முன்னேறுவதற்குண்டான அருள் பிறப்பதாக நம்பப்படுது. அதனால தவறாமல் நான் சொன்ன விஷயங்கள் அனைத்தையுமே நீங்கள் மனதில் பதிய வைத்து அதுக்கு ஏற்றாற் போல செய்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த பதிவின் மூலியமா வெள்ளிக்கிழமை நாளோடு சேர்ந்து வரக்கூடிய சந்திர தரிசனம், அதை தொடர்ந்து வரக்கூடிய சுக்ரஹோரை நேரத்தில் நம்ம எந்த மாதிரியான ஒரு வழிபாட்டு முறையை கடைபிடிக்கணும், எந்த ஒரு குறிப்பிட்ட பொருளை வாங்கி அந்த பொருளை பயன்படுத்தி தீபம் ஏற்றணும், எந்த மாதிரியான பொருட்கள் அனைத்தையுமே நம்ம வைத்து வழிபாடு செய்து முடிச்சா தயார் செய்து பணப்பெட்டியில் வைக்கணும் அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவின் மூலியமா நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் அனைத்தையுமே முறையாக கடைபிடித்து அனைத்து விதமான நற்பலன்களையும் பெற்று நல்ல ஒரு சிறப்பான சந்தோஷமான செல்வ வளமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.